நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சித்தர்தாசன் செல்வகுமார். நிறைய பேர் இந்த நடைபெற இருக்கக்கூடிய சனி பெயர்ச்சியில் என்ன விதமான கோவில்களுக்கு சென்றால் இந்த சனி பெயர்ச்சியினால் வரக்கூடிய சாதகங்களை, லாபங்களை முழுமையாக பயன்படுத்தி கொள்ள முடியும். அதே போல் நமக்கு பாதகமான நிலைகள் ஏதாவது இருந்தால், இப்போ ஜென்ம சனி, ஏழரை சனி, அஷ்டம சனி போன்ற அதனால் ஏற்படக்கூடிய தாக்கங்களால் வரக்கூடிய பாதகங்கள் இதெல்லாம் ஏதாவது இருந்தால் அதை எப்படி நாம் சாதகமாக பயன்படுத்தி கொள்ள முடியும், சாதகமான பலன்கள் மட்டுமே நமக்கு கிடைக்க வேண்டும், இதுக்கு நாம் என்ன மாதிரியான ஆலயங்களுக்கெல்லாம் போயிட்டு வழிபாடு செய்யணும் அப்படின்றத நிறைய பேர் கேட்டுக்கொண்டதின் விளைவாக இந்த பதிவு இப்போ நான் உங்களுக்கு தர்றேன். பொதுவாகவே இந்த சனீஸ்வர பகவானை பொறுத்த வரைக்கும் அந்த சனீஸ்வர பகவானுடைய தாக்கத்திலிருந்து நாம் தப்பித்து கொள்ள வேண்டும் என்று சொன்னால் விநாயக பெருமானை நம்ம வழிபடலாம். விநாயகரை பொறுத்த வரைக்கும் பல்வேறு விதமான மகிமைகளும் நம்மை காப்பாற்றக்கூடிய தன்மையும் இந்த விநாயகருக்கு உண்டு. அப்போ நாம் நம் மனதிற்கு பிடித்தமான விநாயகரை நாம் வழிபடலாம். ஆனால் இந்த ஜென்ம சனி இருக்குது, அஷ்டம சனி இருக்குது, நிறைய பாதிப்புகளெல்லாம் இருக்கும், தடைகளெல்லாம் இருக்கும். இதிலிருந்து நம்ம விடுபடுவதற்கு இதே விநாயகரை எந்த மாதிரியான விநாயகரை எப்படி நம்ம வழிபடுறது அப்படின்னு கேட்பாங்க. அப்போது சிவன் ஆலயங்களுக்கு அல்லது பழமை வாய்ந்த எந்த ஆலயங்களுக்கு வேண்டுமானாலும், அது விநாயகருடைய கோவிலாக இருக்கலாம் அல்லது சிவனுடைய கோவிலாக இருக்கலாம், இந்த ஆலயங்களுக்கெல்லாம் செல்லும் பொழுது அந்த மூலஸ்தானத்திற்கு முன்னாடி ஒரு விநாயகர் இருப்பார். அந்த விநாயகருக்கு பேர் துவாரக கணபதியின் பேர். இந்த துவாரக கணபதி வழிவிட்டால் மட்டும்தான் நாம் அந்த மூலவரையே தரிசனம் செய்ய முடியும். அவங்களுடைய அனுக்கிரகத்தை நாம் முழுமையாக பெற்றுக்கொள்ள முடியும். அதனால் விஷயம் புரிஞ்சவங்கெல்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா, அந்த மூலவர் எந்த கோயிலாக இருந்தாலும் சரி, அது என்ன விதமான கடவுளுடைய சன்னிதானமாக இருந்தாலும் துவாரக கணபதியை வழிபடுவதை நிறைய பேர் ஒரு ரகசிய பழக்கமாகவே வைத்திருக்கிறார்கள். அப்போ இந்த தடைகளிலிருந்து உடைபட வேண்டும், விடைபெற வேண்டும், குழப்பங்களிலிருந்து தெளிவு பெற வேண்டும் அப்படின்ற மாதிரி இருந்தால் துவாரக கணபதியினுடைய வழிபாடு நமக்கு நன்மை கொடுக்கும். இது பொதுவாக 12 ராசியைச் சேர்ந்தவர்கள், நீங்கள் எந்த ராசியைச் சேர்ந்தவராக இருந்தாலும், 12 லக்கணங்களில் நீங்கள் எந்த லக்கணத்தைச் சேர்ந்தவர்களாக இருந்தாலும், 27 நட்சத்திரத்தில் நீங்கள் எந்த நட்சத்திரக்காரர்களாக இருந்தாலும் பொதுவான வழிபாடு சனி பகவானுடைய தாக்கத்திலிருந்து விடுபடுவதற்கு துவாரக கணபதியினுடைய வழிபாடு. அது மட்டுமல்லாமல் வேறு ஏதாவது தெய்வங்களை போய் வழிபடலாமா அப்படின்னா ஆஞ்சநேய பெருமானுடைய வழிபாடு. இந்த ஆஞ்சநேயருடைய வழிபாடு என்ன செய்யும்னா மனசுக்கு ஒரு தைரியத்தையும் நம்பிக்கையையும் துணிச்சலையும் கொடுக்கும். இந்த துணிச்சலை தரக்கூடிய எதுவாக இருந்தாலும் பரவாயில்ல பார்த்துக்கலாம் என்று ஒரு நம்பிக்கை தரக்கூடிய வழிபாடு அப்படின்றது ஆஞ்சநேயருடைய வழிபாடு. இதை தவிர நான் சொல்வது நிறைய பேருக்கு சொல்லியிருக்கேன். வயது உங்களுக்கு சிறிய வயதாக இருந்தாலும் சரி அல்லது பெரியவர்களாக இருந்தாலும் சரி, பெற்றோர்களுக்கு மரியாதை கொடுக்கணும். இது சனீஸ்வர பகவான் விரும்புகிறார். இப்போ ஒரு வழக்கம் உண்டு, சனி கொடுத்தால் எவர் தடுப்பார்? அப்ப சனியை போல் கொடுப்பவரும் இல்லை, சனியை போல் கெடுப்பவரும் இல்லை. சரிங்களா? அப்போ இந்த பகவான்கிட்ட நம்ம நல்ல பேர் வாங்கணும் அப்படின்னா நம்மளுடைய தாய் தந்தையரை நாம் மரியாதை கொடுத்து வணங்கணும். காலில் விழுந்து ஆசீர்வாதமாக. இதெல்லாம் என்ன ஈகோ என்ன வேண்டி கிடக்கு? ஈகோ தேவையில்லை. இந்த பூமிக்கு நாம் வருவதற்கு காரணமாக இருந்தவர்கள் நம்ம இந்த பூமியில் இன்னைக்கு ஏதோ என்ன விதமான உயர் பதவியில் வேணாலும் இருக்கலாம், அல்ல பெரிய லெவலில் தொழிலதிபர்களாக இருக்கலாம், நிறைய படிச்சிருக்கலாம், அல்ல ஒன்றுமே படிக்காமல் கூட இருக்கலாம். ஏதோ ஒரு வகையில் நாம் நடமாடுவதற்காக எத்தனை கோயிலுக்கெல்லாம் போயிட்டு மடியந்திருப்பாங்க, எத்தனை கோயிலுக்கு போயிட்டு எனக்கு ஒரு நல்ல குழந்தை செல்வத்தை கொடு கடவுளே அப்படின்னு சொல்லி கேட்டிருப்பாங்க இல்லையா? அந்த மடிப்பிச்சையின் காரணமாக தான் நாம் இன்னைக்கு இந்த பூமியில் நடமாடிட்டு இருக்கோம். அதனால தான் நான் எழுதக்கூடிய புத்தகங்களெல்லாம் சொல்லுவேன், நீ தாயை வணங்கு உலகம் உன்னை வணங்கும் அப்படின்னு சொல்லுவேன். அப்போ இந்த தாய் தந்தையருடைய பாதங்களில் விழுந்து ஆசீர்வாதம் செய்வது, இல்லைங்க எனக்கு அம்மாவும் இல்லை அப்பாவும் இல்லை, அவங்களாம் இறந்துட்டாங்க, இப்போ என்ன பண்ணுறது, அந்த ஃபோட்டோவை வச்சு வழிபடுறது, அவர்களுக்கு தேவையான புண்ணிய காரியங்கள் செய்வது, இதெல்லாம் சனீஸ்வர பகவான் ரொம்ப மகிழ்ச்சியாக ஏற்றுக்குவார். சரிங்களா? அதற்கு அடுத்த ஒரு வழிபாடு இருக்குது. நாம் எவ்வளவு பெரிய துரோகிகளுடைய சூழ்ச்சி வலையில் சிக்கி கொண்டாலும், அவன் எவ்வளவு பெரிய ஆளாக இருந்தாலும் அவனுடைய சூழ்ச்சியிலிருந்து நம்மை காப்பாற்றி வெளிக்கொண்டு வரக்கூடிய ஒரே சக்தி, உலக மகா சக்தி யாருக்கு இருக்கு? அவர் அவர்களுடைய குலதெய்வத்திற்கு இருக்கு. குலதெய்வத்தை மிஞ்சி ஒரு சக்தி நம்மளை காப்பாற்றணும் அப்படின்னா அந்த குலதெய்வம் வழி கொடுத்தால் மட்டும்தான் நம்மளை காப்பாற்ற முடியும். அப்போ இந்த குலதெய்வத்தினுடைய வழிபாடு என்பது மிக மிக சிறப்பு. சரிங்க, தனிப்பட்ட முறையில் இப்போ இருக்கக்கூடிய இப்போ மேஷ ராசி இருக்குது. இந்த மேஷ ராசிக்கு என்ன விதமான வழிபாடு பண்ணலாம்? லக்ஷ்மி நரசிம்மருடைய வழிபாடு பண்ணணும். இந்த சனி பெயர்ச்சியை முன்னிட்டு அடுத்து வரக்கூடிய 2.5 வருட காலத்திற்கும் நீங்கள் மறக்காமல் செய்யக்கூடிய வழிபாடு ஸ்ரீ லக்ஷ்மி நரசிம்மருடைய வழிபாடு. இந்த ரிஷப ராசி இருக்கு. இந்த ரிஷப ராசிக்காரர்கள் நாங்கள் யாருங்க வழிபடலாம் அப்படின்னா, இந்த ரிஷப ராசிக்காரர்கள் இது நாள் வரைக்கும் நீங்கள் எப்படி இருந்தீங்களோ இதற்கு பிறகு எதிரிகளுடைய தொல்லையிலிருந்து நீங்கள் விடுபட வேண்டும் என்று சொன்னால் திருச்செந்தூரில் இருக்கக்கூடிய ஸ்ரீ சத்ரு சம்ஹார சுவாமிகளுடைய வழிபாடு நீங்கள் செய்ய வேண்டும். மிதுன ராசிக்காரர்கள் நாங்கள் யாருங்க வழிபடலாம் அப்படின்னா, மிதுன ராசிக்காரர்கள் திருச்செந்தூருக்கு சென்று அங்கே திருச்செந்தூரில் அதிகாலை வேளையிலே நடைபெறுகின்ற கொடி மரத்தினுடைய வழிபாடு ரொம்ப சிறப்பு. சரிங்களா? இந்த கொடி மரத்து வழிபாடு செய்யலாம். அதற்கு அடுத்தது இந்த கடக ராசிக்காரர்கள் நாங்கள் என்ன விதமான வழிபாடுகள் செய்யலாம் அப்படின்னா, சாமுண்டீஸ்வரியினுடைய வழிபாடு, சாமுண்டீஸ்வரி இருக்காங்க இல்லையா, அந்த அம்மாவுடைய வழிபாடை செய்யலாம். சிம்ம ராசிக்காரர்கள் என்ன வழிபாடு பண்ணலாம்? இப்போ வரக்கூடிய அந்த 2.5 வருட காலத்திற்கு என்னுடைய வாழ்க்கையை நான் மேல்நிலைக்கு போகணும் அப்படின்ற ஒரு எண்ணம் இருக்குது. அதற்கு எனக்கு வழி கொடுத்து அழைத்து செல்லக்கூடிய தெய்வம் யார், நான் யாரை போய் வழிபடலாம் அப்படின்னா நர்த்தன கணபதி. இந்த நர்த்தன கணபதியினுடைய வழிபாடை செய்யலாம். கன்னிராசி சேர்ந்தவர்கள் நாங்கள் என்ன விதமான வழிபாடுங்க பண்ணலாம்? கன்னிராசியை சேர்ந்தவர்கள் உங்களுக்கு பல்வேறு கிரகங்கள் சாதகமற்ற நிலையில தான் இருந்துட்டு இருக்கு கடந்த சில வருடங்களாகவே. அதுலேயும் பார்த்தீங்கன்னா இந்த செவ்வாய் பகவானால் ஏற்பட்ட வேதனைகள், எனக்கு எல்லாமே இருக்கு, ஆனால் நான் எதுவுமே இல்லாமல் நிற்கிறேங்க. குடும்பம் இருக்கு, ஆனால் குடும்பத்தில் இல்லாமல் இருக்கேன். என்கிட்ட நிறைய பொருளாதாரத்தோடு நான் வாழ்ந்துருந்தேன், இப்போ எதுவுமே இல்லை. எதை தொட்டாலும் குழப்பமும் தடையும் தான் இருக்குது. நீங்கள் செய்யக்கூடியது திருக்கடையூர் இருக்குது இல்லையா, அந்த 60ஆம் கல்யாணம் பண்ணுவாங்க இல்லையா, அந்த திருக்கடையூர்லேருந்து 8 கிலோமீட்டர் தொலைவில் இருக்கக்கூடிய திருவிடைக்கழி, அந்த திருவிடைக்கழியில் இருக்கக்கூடிய முருகப்பெருமானை நீங்கள் வழிபடுவது, அங்கே இருக்கக்கூடிய ஸ்தல விருட்சங்களை வழிபடுவது இந்த கன்னிராசிக்காரர்களுக்கு உங்களுடைய வாழ்க்கையை ஏற்றத்திற்கும் மாற்றத்திற்கும் கொண்டு போகணும். அதற்கு அடுத்தது thulam ராசியை சேர்ந்தவர்கள். அந்த thulam ராசியை சேர்ந்தவர்களை பொறுத்த வரைக்கும் நீங்கள் தீட்டிய திட்டங்கள் என்பது கொஞ்சம் நஞ்சம் இல்லை. உங்களுடைய முயற்சி என்பது மிக அதிகம், உங்களுடைய உழைப்பு என்பது மிக அதிகம். ஆனால் உங்களுடைய திட்டங்கள் வெற்றி பெறவில்லை. கடந்த காலங்களில் உங்களுடைய உழைப்புக்கு அங்கீகாரம் இல்லை, உங்களுடைய வார்த்தைக்கு ஒரு மரியாதை கொஞ்சம் கம்மியாயிட்டே போயிட்டு இருக்கு. அப்போ இந்த thulam ராசிக்காரர்கள் நாம் என்ன பண்ணலாம் அப்படின்னா, திருச்சி அருகே இருக்கக்கூடிய பிரம்மனுக்குன்னு சொல்லி ஒரு தனி சன்னிதானம், தனி கோவில் இருக்கு. இந்த பிரம்மனுடைய கோவிலுக்கு சென்று உங்களுடைய பிறப்பின் போது எழுதப்பட்ட ஜனன ஜாதகத்தை எடுத்துட்டு போயிட்டு அந்த பிரம்மனுடைய பாதத்தில் வச்சு அர்ச்சனை பண்ணி வழிபட்டு வரவும். இது thulam ராசிக்காரர்களுக்கு. அதற்கு அடுத்தது யாரு? viruchigam. இந்த விருச்சிகத்தை பொறுத்த வரைக்கும் எனக்கு ப்ளஸ் பாயிண்ட்டும் வாய் தான், மைனஸ் பாயிண்ட்டும் வாய் தான். எனக்கு தெரியாத விஷயங்களே இந்த உலகத்தில் கிடையாதுன்னு சொல்லி தெரிந்து கொள்ள வேண்டிய முக்கியமான விஷயத்தை தெரிந்து கொள்ளாமலே போயிடுறது. அப்போ இப்படி தான் நம்மளுடைய காலங்கள் போணுச்சு. அப்போ நம்மளுடைய தனம், வாக்கு, குடும்பம் இந்த மூன்றிலுமே நம்ம ஜெயிச்சிட்டோம் அப்படின்னு சொன்னால் நம்ம சொன்ன வார்த்தையை காப்பாற்றணும், அதற்கு தேவையான பொருளாதாரம் வேணும், நம்மளுடைய குடும்பம் ஒரு மேல் நோக்கிய நிலையில் சமுதாயத்தில் நல்ல கௌரவத்தோட அந்தஸ்தோட வாழணும் அப்படின்னா நீங்கள் செய்யக்கூடியது பழனி மலையில் இருக்கக்கூடிய முருகப்பெருமானை அந்த காலையில் 5:40 விஸ்வரூப தரிசனம்னு சொல்லிட்டு ஒரு தரிசனம் கொடுக்குறாரு இல்லையா முருகப்பெருமான். அந்த முருகப்பெருமானை விஸ்வரூப தரிசனம் பண்ணுறது உங்களுடைய வாழ்க்கையை வேற லெவலுக்கு கொண்டு போகும். அதற்கு அடுத்தது இருக்கக்கூடிய thanusu ராசியை சேர்ந்தவர்கள், என்ன நடக்குதுன்னே தெரியாமல் குழப்பத்தில் இருக்கக்கூடியவர்கள் thanusu ராசிக்காரர்கள். என்னன்னா எதுவுமே இல்லை அப்படின்னு நினைக்கும் பொழுது எல்லாமும் தேடி வரும். நமக்கு எல்லாமே இருக்குன்னு நினைக்கும் போது ஒரு பிஸ்னஸ் ரெடி ஆயிடுச்சு, நம்ம பேசிட்டோம், முடிச்சுக்க போகிறோம் அப்படிங்கிற காலகட்டத்தில் அது ஒன்றுமே இல்லாமல் ஜீரோவில் போய் நிற்கும். மந்தமாக கிணத்துல போட்ட கல் மாதிரியே கிடக்கும். இந்த thanusu ராசிக்காரர்கள் செய்யக்கூடிய வழிபாடு என்பது நந்தீஸ்வரருடைய வழிபாடு. அது எந்த சிவன் கோவிலாக வேணாலும் இருக்கட்டும், பிரதோஷம் அன்னைக்கு தான் போகணுன்ற சட்டம் கிடையாது. நீங்கள் விருப்பப்படக்கூடிய, உங்களுக்கு வசதிப்படக்கூடிய எந்தாவது ஒரு நாட்களில் இந்த நந்தீஸ்வர பகவானை போயிட்டு வழிபடுவது என்பது ஒரு அற்புதமான வாய்ப்பை, யோகத்தை உங்களுக்கு தரும். அடுத்தது மகர ராசிக்காரர்கள். இந்த மகர ராசிக்கு மட்டும் தனியாக ஒரு வீடியோ போட்டிருக்கேன். நீங்கள் பரிகாரம் வந்து அத்தி மரத்தில் எப்படி பண்ணணும் அப்படின்னு ஒரு வீடியோ போட்டிருக்கேன். இது நவசக்தி பாபா யூடியூப் சேனலில் தான், அதையும் நீங்கள் பார்க்கலாம். இந்த மகர ராசிக்காரர்களுக்கு ஒரு அட்வைஸ். இது வந்து நான் சொல்லக்கூடிய கருத்துக்கள் கண்டிப்பாக இது என்னுடையதல்ல, என்னுடைய குருநாதர் இந்த நிமிடத்தில் எனக்கு என்ன என்னுடைய அறிவில் சொல்கிறாரோ அதை நான் வந்து இந்த மகர ராசிக்காரர்களுக்கு சொல்கிறேன். நீங்கள் எதை பார்த்தும் ஆசைப்படாதீர்கள். இப்போ கடந்த ஒரு 8 வருடம் அல்லது 9 வருடமாக நீங்கள் வச்சுக்கோங்களேன், மகர ராசிக்காரர்கள் எனக்கு ஒரு வீடு வாங்கணும், திட்டம் போட்டிருப்பீங்க, திட்டம் போட்டிருப்பீங்க, திட்டம் போட்டிருப்பீங்க, வாங்க முடியாமல் போயிடும். எனது குழந்தைகளுக்கு ஒரு தேவை, அத்தியாவசியமான தேவையை நிறைவேற்றி தரணும், திட்டம் போட்டு திட்டம் போட்டு திட்டம் போட்டு இன்னமும் அது முடியல அப்படின்ற நிலைமையில இருக்கும். வீட்டுக்கு தேவையான ஒரு ஆடம்பர பொருட்கள், ஆடம்பரம்னா வீட்டுக்கு தேவையான பொருட்கள், ஒரு பீரோ வாங்குகிறோம், கட்டில் வாங்குகிறோம், மெத்தை வாங்குகிறோம், அல்லது ஒரு பெரிய கடனே இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். இந்த கடனை நான் அடைக்கணும் பிளான் பண்ணிடுவீங்க, உங்களால் முடியாது. காரணம் என்ன தெரியுங்களா? என்னுடைய குருநாதர் இந்த காலகட்டத்தில் மகர ராசிக்காரர்களுக்கு என்ன நடக்குதுன்னு எனக்கு சொன்ன ஒரு ரகசியம், நீங்கள் ஆசைப்பட்டால் அதை அடைய முடியாது, போனா போட்டும் போடா அப்படின்னு சொல்லி ஆசைப்படாம இப்போ ஒரு லேண்டு வாங்கணும்னு நீங்கள் ஆசைப்படுறீங்க, அதுக்கு ஒரு குறைந்தபட்சம் ஒரு தொகை தேவைப்படுதுன்னு வச்சுக்கோங்களேன். நான் லேண்டு வாங்கணும்னு ஆசைப்பட்டுட்டேன், இந்த தொகை எனக்கு தேவைன்னு ஆசைப்படுறேன், அதை நான் எடுத்துகிட்டு போய் அந்த லேண்டை வாங்கணும்னு நீங்கள் முயற்சி பண்ணினால் கண்டிப்பாக உங்களால் முடியாது. எனக்கு லேண்டு வேணும், பட் என்னுடைய குருநாதர்களோ அல்லது குலதெய்வமோ அல்லது என் தலையெழுத்தோ அது எனக்கு கிடைக்கணும்னு இருந்தால் கிடைக்கட்டும்னு சொல்லிட்டு அடுத்த வேலையை நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த லேண்டுக்காரனும் உங்களை தேடி வந்து சார் இதை எடுத்துக்கங்கம்பா, அதை வாங்கி கொள்வதற்கு தேவையான பொருளாதாரமும் உங்களுடைய நண்பர்கள் மூலமாகவோ அல்லது நீங்கள் செய்யக்கூடிய நேர்மையான தொழில்கள் மூலமாகவோ வந்து சேரும். ஆக பற்று அற்ற நிலையில் மகர ராசிக்காரர்கள் எதையெல்லாம் மனதில் பதிவு செய்து கொண்டு அதை பதிவு பண்ணணும். எனக்கு இந்த லேண்டு வேணும், இல்லை நான் வீடு கட்டணும், அல்ல என்னுடைய குடும்பத்தினுடைய தேவைகளை நிறைவேற்றணும், மனதில் பதிவு செய்து கொண்டு அதை பற்றியே சிந்தனை செய்து கொண்டில்லாமல் அடுத்த வேலையை பாருங்கள். கண்டிப்பாக இந்த மகர ராசிக்காரர்களுடைய கோரிக்கைகள் நிறைவேறும் என்பது எனது குருநாதர் எனக்கு சொன்ன ரகசியத்தை உங்கள்கிட்ட சொல்லிட்டேன். சரிங்களா? சரி, நான் வணங்கக்கூடிய தெய்வம் யாருங்க வணங்கலாம்? கண்டிப்பாக நீங்கள் வணங்கக்கூடிய தெய்வம் சென்னை அடுத்த திருவள்ளூர் மாவட்டம் இருக்குது இல்லையா? இந்த திருவள்ளூர் மாவட்டத்தில் மீஞ்சூர், பொன்னேரி இந்த ரெண்டு ஊருக்கும் பக்கத்தில் தேவதானம் என்கின்ற ஒரு ஊர். இந்த தேவதானத்தில் இருக்கக்கூடிய பெருமாளை, அந்த பெருமாளை நீங்கள் வழிபட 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 உங்களுடைய வாழ்க்கையில் ஒரு 10 வருஷம் 20 வருஷத்துக்கு முன்னாடி எப்படி கொடி கட்டி பறந்தீர்களோ, எப்படி வாழ்வாங்கு வாழ்ந்தீர்களோ, அதை தாண்டிய பெயர், புகழ், செல்வம், செல்வாக்கு எல்லாமே வந்துடும். அப்போ நம்ம யாரை வணங்கணும்? தேவதானம் என்கின்ற அந்த ஊரில் இருக்கக்கூடிய பெருமாளை வணங்கணும். நல்லா கவனிங்க.
அந்த பெருமாள் கோவில் அங்கே இருக்கணும் என்பதற்காக தேவர்களே தானமாக வழங்கிய அந்த இடம்தான் தேவதானம். அடுத்தது கும்பராசிக்காரர்கள். கும்பராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் தலையாய கடமைகள், ஒரு அசைக்க முடியாத லட்சியம், கடினமான உழைப்பு, இது எல்லாமே இருந்தும் நாம் யார் மேலெல்லாம் பாசம் வச்சுருக்கோமோ அவங்கள்ட்டெல்லாம் கெட்ட பேர் வாங்கிக்கிறது. அது உங்களை பெற்ற பெற்றோர்களாக இருக்கட்டும் அல்லது உடன் பிறந்த சகோதரர்களாக இருக்கட்டும், நீங்கள் பெற்றோர் மீது பாசம் வைத்து உண்மையாக நடந்து கொண்டாலும் சரி, சகோதரர்கள் மீது பாசம் வைத்து உரிமையோடு நடந்து கொண்டாலும் சரி, உங்களுடைய கூட இருக்கக்கூடிய நண்பர்கள், தோழர்கள், உறவினர்கள் யார் மேலெல்லாம் நீங்கள் பாசம் வச்சு உண்மையாக நடந்துக்கிறீங்களோ அவங்க எல்லாத்தையும் கெட்ட பேர் வாங்குறதுக்கு உண்டான வாய்ப்பு அந்த காலகட்டம் இப்போவும் நடந்துக்கிட்டு தான் இருக்கும்னு வச்சுக்கோங்களேன். அப்போ நீங்கள் வணங்கக்கூடிய தெய்வம் யார்? சபரிமலையில் இருக்கக்கூடிய மணிகண்ட பிரபு ஐயப்பன். இந்த ஐயப்பன் தெய்வத்தை நீங்கள் வணங்க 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 இவர்கள் எல்லாம் உங்களை புரிந்து கொள்வார்கள். அந்த புரிந்து கொள்வதற்கு உண்டான சூழ்நிலை உங்களுக்கு இறைவன் உங்களுக்கு அமைத்து தருவார். அதே போல meenam ராசியை சேர்ந்தவர்கள் யாரை வணங்க வேண்டும்? meenam ராசியை சேர்ந்தவர்கள் இது நாள் வரைக்கும் சுதந்திர பறவையா இருந்தீங்க இல்லையா? இனிமேல் சில சங்கடமான சிக்கலான நிகழ்ச்சிகளை எல்லாம் சமாளிக்க போகிறீர்கள். அதான் மாட்டிக்கொள்வீர்கள் என்று நான் சொல்லலை, அதாவது சங்கடமான சிக்கலான அந்த பிரச்சனைகளெல்லாம் போய் மாட்டிப்பீங்க அப்படி சொல்லலை, சமாளிக்க போகிறீர்கள் அப்படின்னு அர்த்தம். அப்போ என்ன அர்த்தம் வரும், அதை சமாளிக்கணும். அப்போ சமாளிக்கணும் அப்படின்னா அதற்குண்டான வல்லமை உங்களுக்கு வேணும். அந்த வல்லமை உங்களுக்கு வேண்டும் என்றால் திருச்சி அருகே ஸ்ரீரங்கத்தில் இருக்கக்கூடிய ராமானுஜரை நீங்கள் வழிபட வேண்டும். திருச்சிக்கு பக்கத்தில் ஸ்ரீரங்கத்தில் இருக்கக்கூடிய ராமானுஜரை வழிபட வேண்டும். ஆக இதை ஏதோ ஒரு டைம் பாஸுக்காக இல்லாமல் நீங்கள் கேட்டது உங்களுக்கு உபயோகமாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். இந்த பதிவு உங்களுக்கு உபயோகமாக இருக்கும் அப்படின்னு நீங்கள் நம்புனீங்கன்னா இதை 10 பேருக்கு பயன்படட்டுமேன்றதுக்காக ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அது அடுத்தது நிறைய பேர் என்கிட்ட கேட்டிருக்கிறாங்க, என்ன விதமான தீபங்களை எல்லாம், அதாவது என்ன விதமான தீபங்களெல்லாம் வீட்டில் ஏற்றலாம், அப்படி தீபம் ஏற்றும் போது அதில் என்ன விதமான எண்ணெய் உபயோகப்படுத்தலாம், அப்படி உபயோகப்படுத்தினால் அதுக்கு என்ன விதமான திரிநூல் போடலாம், அதனால் நமக்கு ஏற்படக்கூடிய லாபங்கள் என்ன, இதெல்லாம் எனக்கு ஒரு பதிவாக வேணும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. விரைவில் அந்த பதிவில் உங்களை சந்திக்கிறேன். வணக்கம்.